கட்டடங்கள் மற்றும் பொது கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வழங்கும் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டுத் திட்ட புதிய வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் கட்டிமுடிக்கப்பட்டுள்ள ஊரக வளர்ச்சி கட்டடங்களுக்கான திறப்பு விழா. ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் முதற்கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டங்களில் திறந்து வைக்கப்பட்ட புதிய வகுப்பறை கட்டடங்களில் கல்வி பயிலும் மாணவ மாணவியர் நல்ல சூழலில் கல்வி கற்க முடிகிறது. தற்பொழுது மூன்றாம் கட்டமாக ரூபாய் இருநூற்றி நான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு புதிய வகுப்பறை கட்டடங்கள், கிராம ஊராட்சி அளவில் பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து செயல்படும் இருபத்தி ஐந்து கிராம செயலக கட்டடங்கள், திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலக கட்டடம், பல்வேறு மாவட்டங்களில் கட்டிமுடிக்கப்பட்டுள்ள ஏழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள், முப்பத்தி ஏழு கிராம ஊராட்சி அலுவலக கட்டடங்கள், நூற்றி ஐம்பது அங்கன்வாடி மைய கட்டடங்கள், ஐம்பது பொது விநியோக கடை கட்டடங்கள் மற்றும் உணவு தானிய கிடங்கு கட்டடங்களையும் சேர்த்து ஆக மொத்தம் பல்வேறு மாவட்டங்களில் கட்டிமுடிக்கப்பட்டுள்ள இருநூற்றி எழுபது கட்டடங்களை ரூபாய் எண்பது கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்போது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் பேசுவார்கள்.
எங்களுடைய உயிரினும் மேலான தலைவர், தமிழகத்தின் முதல்வர் நம்முடைய தளபதியார் அவர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக உட்கட்டமைப்பு வசதிகளை ஏறத்தாழ இருநூத்தி எழுபது கட்டடங்களை திறந்து வைத்தும், போதைமலைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் நிறைவேற்றப்படாத பாதையே இல்லாத கிராமத்திற்கு, மலை கிராமத்திற்கு முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது கோடியில் சாலை அமைத்தும் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களை துறையின் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் சாலை திட்டம், அது முத்தான திட்டம், மக்களின் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல குழந்தைகள் நேயப்பள்ளி அதுவும் மிக சிறப்பாக இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக ஏறத்தாழ இன்றைக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு கட்டிடங்களையும் ஏற்கனவே ரெண்டாயிரம் கட்டிடங்களையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நாற்பது ஆண்டுகால கனவாகிய நம்முடைய ஆத்தூருக்கு நமக்கு ஊராட்சி ஒன்றியத்திற்காக ஏறத்தாழ நாலு கோடி ரூபாயில் இன்றைக்கு அழகுமிக்க கட்டடத்தை கட்டி அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த ஆத்தூர் தொகுதி மட்டுமல்லாமல் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கும் நம்முடைய தொப்பம்பட்டிக்கு ஒரு புதிய கட்டடத்தை வழங்கி அதுவும் இன்றைக்கு திறப்புவிழா செய்யப்படுகிறது. எனவே நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் என்னுடைய மழை இந்த துறைக்கு அதிக இந்த சாலையாக இருந்தாலும் வீடுகளாக இருந்தாலும் எல்லா எல்லா பணிகளும் அவருடைய கைகளால் தான் நடைபெறும். ஏற்கனவே கட்டிய கட்டடத்தை திறக்க முடியவில்லை. அறுபத்தி ஒன்பது புதிய ஊராட்சி ஒன்றிய கட்டடங்களுக்கு அதிகமான நிதியை வழங்கி இன்றைக்கு கட்டி முடிக்கப்படும் தருவாயில் இருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு மக்களின் முதல்வர் நம்முடைய தளபதியார் அவர்களுக்கு நம்முடைய நம்முடைய மாவட்ட மக்களின் சார்பாக, அதுவும் குறிப்பாக அவர்கள் பொற்கரங்களால் எனக்கு ஆத்தூர் ஒரு ஊராட்சி ஒன்றியத்தை அமைத்து கொடுத்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாவது நிகழ்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் போதமலையில் அமைந்துள்ள கீழூர் ஊராட்சியில் சாலை அமைக்கும் பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அடிக்கல் நாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வழங்கும் நாமக்கல் மாவட்டம் போதமலையில் அமைந்துள்ள கீழூர் ஊராட்சியில் சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா. நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கீழூர் ஊராட்சி கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான போதமலையில் அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஏழு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரமடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் இவ்வூராட்சிக்கு இதுவரை சாலை வசதி இல்லை. இங்கு வாழும் மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கரடுமுரடான பாறைகளுடன் கூடிய ஆபத்தான மலைப்பாதையில் கீழே இறங்கி பொருட்களை பெற்று சுமையுடன் மீண்டும் மேலே ஏறி வருகின்றனர். இங்கு வாழ்ந்து வரும் மக்கள் தங்களின் அவசர மருத்துவ உதவிக்கு டோலி கட்டி தூக்கியபடியே சுமார் பதினோரு கிலோமீட்டர் நடைப்பயணமாக மலைப்பகுதியில் கீழிறங்கி அடிவாரத்தில் உள்ள ராசிபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இதனை கவனத்தில் கொண்ட தமிழ்நாடு அரசு நபார்டு திட்டத்தின் கீழ் கீழூர், மேலூர், கெடமலையை இணைக்கும் வகையில் ரூபாய் நூற்று முப்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீளத்திற்கு போதமலையில் சாலைகள் அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மேற்படி சாலை அமைக்கும் பணி இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்போது மலைவாழ் மக்கள் சார்பாக பயனாளி ஒருவர் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட போதமலை, கீழூர், கெடமலை மூணு குக்கிராம் குக்கிராமங்களுக்கும் சாலை வசதி இல்லாதனால் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளானோம். மருத்துவ தேவைக்கும் கல்வி தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் ரொம்ப சிரமத்துக்கு உண்டானோம். தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் நூற்றி நாற்பது கோடி செலவிலான சாலை அமைக்கும் பணி தொடங்கியுள்ளார், அமைத்து கொடுத்துள்ளார். அதுக்காக போதமலை மலைவாழ் மக்களுக்கு விடியல் பெறப்பட்டுள்ளது. த போதமலை மலைவாழ் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உதயநிதி அண்ணா முயற்சியால இது செய்யப்பட்டுள்ளது. அதனால மலைவாழ் மக்கள் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ரூபாய் நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருநூத்தி இருபத்தி ஏழு கட்டடங்கள் மற்றும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, ஒரு நிலத்தின் அடையாளம். அயல் மொழி படையெடுப்பின் போது சொற்களை வீசி சமர் புரிந்த தமிழின் மூத்த குடிகள் இங்கு காட்சியாக உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தமிழ் அமுதை அள்ளித்தரும் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கை மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
தற்போது தருமபுரி மாவட்டத்திலிருந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமை செயலாளர்களுக்கும் முதலமைச்சருடைய அலுவலகத்தை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும் ஆர்டி டிபார்ட்மெண்ட்டை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் ஏறத்தாழ முப்பதாயிரம் பேர் கூடியிருக்கின்ற இந்த மண்டல மாநாட்டிலிருந்து இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இன்றைய நிகழ்வோடு சேர்த்து இதுவரைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி மூவாயிரத்தி அறுநூத்தி ஒரு வகுப்பறைகள், இருபத்தி ஓரு ஆய்வகங்கள், நூத்தி எண்பத்தி நாலு யூனிட் கழிப்பறைகள், எழுநூறு மீட்டர் சுற்றுச்சுவர், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தோடு சேர்த்து இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கின்ற நூற்றா இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கின்ற நூலகத்தை சேர்த்து ஐந்து நூலகங்கள் என்று ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எண்பது கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு பல்வேறு கட்டிடங்கள் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக நீங்கள் இன்றைக்கு திறந்து வைக்கிறீர்கள். இன்னும் மூவாயிரம் பள்ளி கட்டிடங்களுக்கான வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே கூடியிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர்களுடைய சார்பாக எங்களுடைய கோடான கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கட்டப்பட்ட புதிய வகுப்பறைகள் மற்றும் பல்வேறு திட்டங்கள் மூலம் கட்டி முடிக்கப்பட்ட கட்டடங்களை திறந்து வைத்தும், நாமக்கல் மாவட்டம் போதமலையில் சாலை பணிகள் மேற்கொள்ள அடிக்கல் நாட்டி தொடங்கியும் வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பள்ளி கட்டடங்கள் மற்றும் பொது நூலக கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவார்ந்த நன்றியினை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அரசு முதன்மைச் செயலாளர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அவர்களுக்கும், அரசு செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அவர்களுக்கும், இயக்குனர் பொது நூலகத்துறை அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை நிகழ்ச்சி. வரவேற்புரை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்களையும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளையும், திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் வரவேற்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவல்பட்டியில் ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டிடத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, ஒசூர் மற்றும் மதுரையில் இரண்டு இடங்களில் என மொத்தம் எட்டு சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவல்பட்டில் பொதுப்பணித்துறையின் மூலம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுபத்தி நான்கு சதுர அடி பரப்பளவில் ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் அனைத்து நவீன வசதிகளும் உள்ளடக்கி கட்டப்பட்டுள்ள தகவல் தொழில்நுட்ப கட்டடம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று துவக்கி வைக்கப்படுகிறது. இக்கட்டடத்தை திறந்து வைத்ததன் மூலம் சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட வழிவகை செய்யப்படும். தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தற்போது திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பவியல் சார்ந்த சேவைகள் தமிழ்நாட்டில் தழைத்து வளர தமிழ்நாடு அரசின் கொள்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் எட்டு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பவியல் சார்ந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்கியுள்ளது. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதலாவதாக தொழில்நுட்ப கொள்கை உருவாக்கி டைடல் பார்க் அமைத்து இன்றைய தமிழ்நாட்டின் அபாரமான தொழில்நுட்பத்துறை வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருந்தார்கள். அவ்வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டின் மையப்பகுதியான திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு பஞ்சப்பூரில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் அருகில் ரூபாய் அறுநூறு கோடி மதிப்பீட்டில் இம்மாவட்ட இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் டைடல் பார்க் அமைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து தற்போது நவல்பட்டில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுபத்தி நான்கு சதுர அடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கூடிய பிரம்மாண்டமான தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் திறந்து வைத்தமைக்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட பொதுமக்கள் சார்பிலும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
நன்றியுரை மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மின்னணு நிறுவனம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவல்பட்டில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தின் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அமைந்துள்ள தகவல் தொழில்நுட்ப கட்டிடத்தை தங்களது பொற்கரங்களால் திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உள்ளாட்சி அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்கா திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று பணிவன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தொழில் தொழில்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், டிட்கோ மற்றும் டைடல் நிறுவனங்களோட மேலாண்மை இயக்குனர் உள்ளிட்ட மேலாண்மை இயக்குனர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்கிறேன். முதலாவதாக விழுப்புரம் மாவட்டத்தில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் உள்ள சிறு நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் முதலாவதாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் ரூபாய் முப்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் தரை மற்றும் நான்கு தளங்களுடன் அறுபத்தி மூன்றாயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்கா இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இக்கட்டடத்தில் ஐநூறு தகவல் தொழில் வல்லுநர்கள் பணிபுரிய குளிர்சாதன வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள், இருபத்தி நான்கு ஏழு பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டத்தினால் விழுப்புரம் மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறுவதுடன் மாவட்டத்தின் சமூக பொருளாதாரமும் மேம்படும். இக்கட்டடத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்ததாக இத்திட்டத்தின் முதலாவது இடஒதுக்கீடு ஆணையை Messrs S U V start up space நிறுவனத்தின் திரு எஸ் யுவராஜ் அவர்களுக்கு வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இத்திட்டத்தின் பயன்கள் குறித்து எடுத்துரைக்கும்படி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பழனி பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் கட்டப்பட்டுள்ள அனைத்து வசதிகளுடன் கூடிய மினி டைடல் பூங்காவினை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்ததற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் விழுப்புரம் மாவட்ட பொதுமக்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் நானூறு முதல் ஐநூறு மென்பொருள் வல்லுநர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பும் ஐநூறு முதல் அறுநூறு நபர்களுக்கு மறைமுக வேலைவாய்ப்பு கிடைக்க கிடைக்கப்பெறும். இத்திட்டத்தினால் மாவட்டத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெறுவதனால் அவர்களின் சமூக பொருளாதாரம் மேம்படும். மேலும் இந்த மினி டைடல் பூங்கா திட்டத்தினால் மாவட்டத்தின் வளர்ச்சியினை பெரிதும் ஊக்குவிக்கும் என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுடைய நன்றி உரையாற்ற வரும்படி டைடல் மேலாண்மை இயக்குனர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கிய பணிகளிடையே விழுப்புரம் மாவட்டத்தில் திருச்சிற்றம்பலத்தில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர், மதிப்புக்கு மரியாதை மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும், டிட்கோ மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கும், விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மதிப்பிற்குரிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னை ராஜீவ் காந்தி அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் இருபத்தி ஒன்பது கோடி தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காச நோய் நெஞ்சக மருத்துவம் மற்றும் தொற்று நோய் பிரிவு கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எல்லாரும் சார்பாக நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மூன்று கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தொற்று நோய் மற்றும் நுரையீரல் நோய்கள் சிகிச்சை மற்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டடம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு சதுர அடி பரப்பளவில் இருநூற்றி ஐந்து படுக்கை வசதிகளுடன் தரைத்தளத்தில் வெளிநோயாளிகள் பிரிவு, முதல் தளத்தில் தீவிர சிகிச்சை பிரிவு, இரண்டாம் தளத்தில் நுரையீரல் பிரிவு, மூன்றாம் தளத்தில் இன்டர்வென்ஷனல் பல்மனரி மற்றும் அட்வான்ஸ்ட் பிஎஃப்டி பிரிவு, நான்காம் தளத்தில் காசநோய் பிரிவு மற்றும் ஐந்தாம் தளத்தில் டெங்கு காய்ச்சல் மற்றும் ரேபீஸ் பிரிவு போன்ற பல முக்கியமான மருத்துவ வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட கட்டடத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி சார். இரண்டாவது, இன்ஃபோசிஸ் அறக்கட்டளையின் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து, அதாவது சிஎஸ்ஆர் ஃபண்டிலிருந்து முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனை மற்றும் கஸ்தூர்பா காந்தி தாய் சேய் நல மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள மருத்துவ உபகரணங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி சார். இதுதான் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க போகிறாங்க இன்ஃபோசிஸ் சார்பாக. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலே இது மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்காக அவங்களுடைய ஹார்ட் ப்ரொசீஜர்ஸ் செய்வதற்காக cardio obstetric unit cath lab என்பது இது ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இது வந்து அங்கே தரப்படும் சார், ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலில். அடுத்து இது அதே மாதிரி வந்து ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ் ரூம்ஸ்ல இது வந்து ஃபோர்த் ஃப்ளோரு ஆப்ரேஷன் தியேட்டர், அதெல்லாம் equipment state to the art technological equipments வந்து இங்கே தரப்படும். அடுத்து அதே மாதிரி லேபர் ரூம் டெலிவரிக்காக லேபர் ரூம்க்காக லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இந்த ஃபண்டிலிருந்து அங்கே போடப்படும். அடுத்து இதே மாதிரி தீவிர சிகிச்சைக்காக ஐசியூல வந்து various equipment, defibrillator, ventilator, Fowler's cot போன்ற எக்யூப்மெண்ட்ஸ் இங்கே இங்கே தரப்படும். அடுத்து அதே மாதிரி குழந்தைகளுக்காக, நியூ பார்ன் குழந்தைகளுக்காக அவங்களுடைய ஹியரிங் செக் பண்ணுவதற்காக மற்றும் இதர வந்து டெஸ்ட்ஸ்க்காக லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இங்கே தரப்படும். அடுத்து அதே மாதிரி எண்டோஸ்கோப் எண்டோஸ்கோப் பயன்படுத்திட்டு பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய செக்காக மற்றும் சிகிச்சை செய்வதற்காக எண்டோஸ்கோப் பயன்படுத்துவதற்காக அது கஸ்தூர்பா காந்தி ஹாஸ்பிட்டலில் இந்த எண்டோஸ்கோப் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த நிதியிலிருந்து தரப்படும் சார். நன்றி சார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள காசநோய், நெஞ்சக மருத்துவம் மற்றும் தொற்றுநோய் பிரிவு கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தமைக்கும், இன்ஃபோசிஸ் அறக்கட்டளையின் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து வழங்கிய மருத்துவ உபகரணங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கியமைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.